Hey guys, namaste. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வளர்ச்சி பாதையில் போயிட்டுருக்கீங்களா, கண்டிப்பாக நம்மளோட சேனல் இன்னும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு இந்த ஒரு குட்டி கதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கதை. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லதே செஞ்சால் நல்லதே நடக்குமா? அப்படியா? இந்த உலகத்தில் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் நம்ம நம்மளுக்கு நல்லது பார்க்க பாவம் நினைக்க யாருமே இல்லையே அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு தாட் இருக்கும். அதுதான் வந்து good good thought bad thought அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதாச்சும் நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு குட்டி கதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு நபர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிடுது. இதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதுவும் லாஸ் ஆகிடுது. ரொம்ப வந்து மன வருத்தத்தோட ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு துறவியை வந்து மீட் பண்ணுறாரு. ஒரு துறவி வந்து மீட் பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவரோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவர் வந்து அந்த துறவி சொல்கிறாரு, நீ வந்து பிஸ்னஸ்ன்றது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம், ஆனால் மக்களுக்கு என்ன தேவைன்றதை தெளிவாக தெரிந்து தினமும் என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீ வந்து பண்ணினா கண்டிப்பாக நீ வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆவ. அதே மாதிரி எந்த மாதிரி இடத்துல வைக்கிற அப்படின்றதையும் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிளஸிங் வாங்கிட்டு வந்துடுறாரு. வந்தோடனே அவர் சொன்ன மாதிரி ஒரு நல்ல இடத்த பார்க்குறாரு. மக்களுக்கு என்ன தேவைன்றதை ஃபஸ்ட்டு அவர் வந்து அனலைஸ் பண்ணுறாரு. பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் கடை, வெஜிடபிள்ஸ் கடை வைக்கிறாரு. கொஞ்ச நாள்லேயும் வந்து அவரோட கடை வந்து டெவலப் ஆகுது. ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வராரு. திடீர்னு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து வருது. அப்போது அந்த சூப்பர் மார்க்கெட் கட்டிட்டு இருக்காங்க. இவருக்கு ஏதோ ஒரு பில்டிங் கட்டுறாங்க, நான் அமைதியாக இருந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்டிங் எழும்ப என்னடா அது, பக்கத்துலலாம் விசாரிச்சு பார்க்கும்போது இங்கே சூப்பர் மார்க்கெட் வருதுன்னு சொன்னோன்னா, சூப்பர் மார்க்கெட்னா எல்லாமே இருக்குமே, நம்ம ஒரு சின்ன கடை வச்சுருக்கோம், இப்போ தான் நம்ம டெவலப் ஆகிறோம்னு நினைக்கிறோம், அதுக்குள்ளே நம்மளோட போட்டிக்கு ஒருத்தவங்க வராங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த துறவிக்கிட்ட வர்றாரு. துறவிக்கிட்ட வந்தோடனே கேட்குறாரு, இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்க போகிறாங்க, நான் இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆனேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு. அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, நீ தினமும் என்ன பண்ணுவேன்னா, நான் ப்ரேயர் பண்ணுவேன், நான் நல்லா இருக்கணும், என் கடை வளர்ச்சி ஆகணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி வந்து அவரோட கடையும் வந்து நல்லபடியாக வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு நல்ல எண்ணங்களை மட்டும் வச்சுக்கோ. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஒரு வேளை நீ வந்து உனக்கு வேண்டுற மாதிரி அவருக்கு வேண்டலை அப்படின்னா உனக்கு கெட்டது நடக்கும். அவருக்கு ஏதாச்சும் நீ வந்து தீங்கு நினச்சா உனக்கு தீங்கு நடக்கும். அதனால நீ என்ன பண்ணுனா நல்லதே நினை, உனக்கு என்ன வேண்டியோ உன்னோட கடை வளர்ச்சி மாதிரி அவரோட கல கடையும் வந்து வளர்ச்சி ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டு, தினமும் இதை செய்ப்போ அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு தினமும் இதே மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு செய்கிறாரு. ஏன்னா அவர் சொல்லி தானே வந்து டெவலப் பண்ணாரு. சரி ஓகே நம்ம செஞ்சு தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நேர்மையாக இருக்கார், ப்ரேயர் பண்ணுறாரு. தினமும் அவருக்கு ப்ரேயர் பண்ணுற மாதிரி அந்த கடையாண்ட போயிடும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரேயர் பண்ணுறாரு. இதை பார்க்குறாரு அந்த தொழிலதிபர். பார்த்துட்டு ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்ல நண்பர்கள் ஆயிடுறாங்க. நண்பர்கள் ஆகிட்டு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்மெண்ட்டாக ஒரு நம்பக்கூடிய ஒரு பர்சனாக வந்து ஆயிடுறாங்க. இவர் இவ்வளோ நல்லவராக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அவரு சூப்பர் மார்க்கெட் கட்டுறாரு, எல்லாமே வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த வெஜிடபிள் அந்த ஷாப் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள், அதுக்கு உரிமையாளராக ஒரு பார்ட், எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பார்ட் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை வந்து செய்யறதுக்கான அந்த பொறுப்பை வந்து இவர்கிட்ட முழுசாக கொடுத்துட்றாரு. இப்போ இவர் தனியாக வச்சிருந்த அந்த கடையை விட இப்போ பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிகமான லாபம் கிடைக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலான ஒரு பொசிஷன் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்களாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமாக ஒரு ஹாப்பியான லைஃப்பை வந்து லீட் பண்ணுறாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படும் பொழுது கண்டிப்பாக நீ என்ன நினைக்கிறியோ அது உனக்கு திரும்பி வரும். உண்மையாகவே நான் சொல்கிறேன், நீ நல்லதே நினைச்சுனா உனக்கு நல்லதே நடக்கும். அதனால் கடவுள் நினச்சிட்டாரு அப்படின்னா உண்மையாகவே நான் சொல்கிறேன், அந்த முருகன் நினச்சிட்டான் அப்படின்னா நீங்கள் எந்த கடவுள் வேணால் வழிபடுங்க, தப்பே கிடையாது. அந்த கடவுள் நினச்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கானது உங்கள் கையில் வராமையா போயிட்டு போகுது. அவர் எழுதின அந்த தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த விஷயம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு அப்படின்னா அது உனக்கு வந்து சேரும். நீ எந்த இடத்துல இருந்தாலும் உனக்கு வந்து சேரும். நம்ம நினைக்க வேண்டியது நல்லது மட்டுமே. கண்டிப்பா வந்து சில நேரத்துல நம்ம வந்து அந்த பேட் தாட் வரும். அந்த தாட் எல்லாமே நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல தாட்டாக நம்ம தான் மாற்றிக்கணும் நம்மளோட எண்ணங்களை. மற்றவங்க அவங்களோட உழைப்பினால, அவங்களோட டேலண்ட்னால, அவங்க வந்து விடாமுயற்சினால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வரலாம். இல்லை அவங்க லக்குனால கூட வரலாம். எப்படியும் அவங்க வந்து அவங்களோட உழைப்பினால அவங்க மேலுக்கு வந்திருக்காங்க. அதை பார்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இவ்வளோ வளர்ந்துட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அதாச்சு அவங்கள விட நம்மளுக்கு தான் வந்து அந்த கெடுதல் நடக்கும். மற்றவங்க இப்படி இருக்காங்களே இருக்காங்களேன்னு நம்ம சொல்லி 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 நம்மளோட எண்ணங்கள் வந்து அதாச்சும் குட்டான அந்த ஒரு தாட் வந்து பேட் ஆகிடும். நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வராமல் எப்பயுமே நெகட்டிவாகவே நம்ம இருக்க இருக்க அப்போ நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் அது நெகட்டிவாகவே தான் போய் முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். இன்னைக்கு தான் கொடுக்கும்னு அவசியம் கிடையாது. என்னைக்கு வேணால் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்னைக்கு நீங்கள் யாருக்கும் ஒரு மருத்துவ உதவி செய்கிறீங்க, இல்லை கல்விக்கு உதவி செய்கிறீங்க, இல்லை ஒரு தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்குறீங்க, வீட்டுக்கு வந்து அன்பாக வந்து தண்ணி கொடுக்குறீங்க, ஒரு அன்பாக பார்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் இதை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட இந்த விஷயம் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் வேற இடத்துல வேற விதமாக அந்த கடவுள் உங்களுக்கு வந்து உதவி செய்வார். கண்டிப்பாக நம்ம நல்லதே நினைக்கும் பொழுது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட குடும்பத்திற்கும் நம்மளோட வம்சத்திற்கும் நம்மளை சுற்றி இருக்க அந்த சமுதாயத்திற்கும் கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய ஒரு நல்லதை நம்ம செஞ்சோன்ற திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து புண்ணியத்தை தேடி நம்ம எங்கெங்கேயோ கோயிலுக்கு போகிறோம், என்னென்னவோ செய்கிறோம். நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மற்றவங்க வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமப்படாமல் நம்ம வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணுன்றதை தெளிவாக யோசித்து கூட இருக்கிறவங்க கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம உருவாக்கிக்கணும். அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம மறந்துடுறோம். அவங்களோட வளர்ச்சியை நம்ம பார்த்து பொறாம பிடிச்சி நம்மளுக்கு எதுவுமே வல வரப்போகிறது இல்லை. அந்த கடவுள் நினச்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கான ஒரு பெரிய பொக்கிஷம் அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாரால தடுக்க முடியும்? அந்த கடவுளை மீறி யார் இருக்கா தடுக்கிறதுக்கு? அவரு கொடுக்க கூடாதுன்னு நினச்சிட்டாருன்னா அந்த கடவுள் அதை யாரால கொடுக்க முடியும்? அதனால கண்டிப்பாக நம்மளுக்கான அந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்றப்போ நம்ம நல்ல எண்ணங்களை வைத்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கும் சரி, நம்மளோட சுற்றி இருக்க அந்த சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி, நம்மளோட எதிர்கால சங்கதிக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு விஷயத்த வந்து நம்ம கற்றுத்தரோம், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு போகிறோன்றது தாங்க உண்மையான விஷயம். அதனால் மற்றவங்களுக்கு நம்மளை ஒரு வேளை நம்மளை இப்படியே தாட்டில் தான், பேடான தாட்டில் தான் நம்மளை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துருங்க. அந்த மாதிரி பர்சனே நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கிட்ட அன்போடையும் ஒரு பாசத்தோடையும் நம்ம நடக்கும் பொழுது அந்த விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு பல மடங்கு அவங்க நம்மளுக்கு தரலைனாலும் அந்த கடவுள் நம்மளுக்கு தருவார். இது உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லதே நினைப்போம், அது நம்மளுக்கு நல்லது வந்து சேரும். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லதே செய்யுங்க, நம்மளுக்கு நல்லதே நடக்கும். Thank you so much. Bye.